வணக்கம். பட்டியலின இளைஞர் கொலை, தேவேந்திர பேனாக்கள் இயக்கம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி காவல் சரகம் களித்தீத்தான்பட்டியில் 29 வயது மதிக்கத்தக்க குமரேசன் என்ற இளைஞரை நள்ளிரவில் கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். கொலை செய்யப்பட்ட குமரேசன் பட்டியலின வகுப்பை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவர் விவசாயம் செய்து வருவதால் விவசாய வேலையை முடித்துவிட்டு தனது பயன்பாட்டில் உள்ள பம்ப் செட்டில் இரவில் தூங்கியுள்ளார். அன்று நள்ளிரவில் நோட்டமிட்ட கொலையாளிகள் குமரேசனை பயங்கர ஆயுதத்தால் மண்டையில் தாக்கியதில் குமரேசன் மண்டை உடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த மர்ம கொலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை கைப்பற்றி திருநெல்வேலி ஹைகிரவுண்ட் மருத்துவமனைக்கு உடற்கூராய்வு செய்ய அனுப்பியுள்ளனர். கொலை செய்த கொலையாளிகளை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த மர்ம கொலை சம்பந்தமாக களித்தீத்தான்பட்டியில் தேவேந்திர பேனாக்கள் இயக்க தலைவர் பச்சை தேவேந்திரர், வழக்கறிஞர் பாலசுந்தரம் தலைமையில் கொலையுண்ட குடும்பத்தார்கள், உறவினர்கள், நாட்டாமைகள், ஊர் பொதுமக்களும் அனைவரும் கூட்டமாக சேர்ந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர் பாலசுந்தரம் உயிரிழந்த குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் ஆறுதல் கூறினார். மேலும் நம்முடைய அவல நிலையை காவல்துறையிடமும் அரசிடமும் எடுத்து கூறுவோம் என கூட்டத்தில் பேசினார். பின்பு திருநெல்வேலி மாவட்ட ADSP Ambasamudram DSP அவர்களிடம் மர்ம கொலையின் நிலையை கூறி மர்மமாக கொலை செய்த கொலையாளிகளை துரிதமாக நடவடிக்கை எடுத்து கைது செய்ய நீதிமன்றத்தில் ஒப்படைத்து உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஒத்துக்கா அந்த நீ ஒத்துக்கா ஒத்துக்கான்னு அப்படி இது பண்ணுதாங்களாம்.
காவல்துறை அதிகாரிகளும் பாலசுந்தரம் அவர்களின் கோரிக்கையை ஏற்று
அப்படி இந்த மாதிரி கேள்விப்பட்டோம்.
இது வந்து பையங்க நிரபராதி மேலே அவங்க
4 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை பிடிக்க
இது பண்ணி நம்ம நான் தான் பண்ணலைன்னா நான் அப்படி
கை வைக்க இந்த மாதிரி
விசாரணை செய்து வருகிறார்கள்.
ஒத்தாரு ஒத்துக்க முடியாதுல்ல சார்.
அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா
விரைவில் மர்ம
எவ்வளோ தான் அடிச்சாலும் நம்ம ஒத்துக்க
அவங்க என்ன வேணா பண்ண முடியாது.
கொலையாளிகளை காவல்துறையினரிடம்
முடியாதுல்ல. அந்த மாதிரியும் இருக்காங்க.
மற்றபடி பையங்களை கூட்டு போய் அவங்க என்ன இப்போ ஒரு பையன் ஃபோன் போட்ட பையனோட
சிக்கிவிடுவார்கள் என்று உறுதியளித்தனர். பிறகு கூட்டம் கலைந்து சென்றது.
சட்டப்படி மவா ஃபோன் போட்டாங்க.
இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் தேவேந்திர
அவங்க
அப்படின்னா என்ன அர்த்தம்?
பேனாக்கள் இயக்கம் கடையம் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர்
விசாரிக்க நல்லா விசாரிச்சு தூக்குறாங்க அர்த்தம்.
விசாரிச்சாங்க, விசாரிக்கிட்டு ஒன்றும் பண்ணல.
சங்கரநாராயணன், இளைஞரணி செயலாளர்கள்
ஒத்துக்கான்னு அடிச்சது அப்படி செய்ய முடியாதுல்ல.
சொல்ல முடியாது, அப்படி சொல்ல
பாலகிருஷ்ணன்,
அப்படி
முடியாது.
சுரேஷ் மற்றும் பலர்
சொல்லப்படாதுல்ல. அதுதான்
ஒத்துக்கொண்டு அடிச்சாங்களா?
கலந்து கொண்டனர்.
அந்த பையன் சொன்ன நேற்று
நிலவன் டிவி செய்திகளுக்காக
சொல்லுதாங்களாம்.
சொல்லுதாங்கலாம் சொல்லக்கூடாது.
தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர்
ஏறிக்கிட்டு சொல்லுதாங்க.
பையன் அடிக்கல, ஒரு பையன் தான் அடிச்சிடக்கூடாது அப்படின்னா நிறவாதி தண்டிக்கப்படாதுல்ல.
நம்மளும் இருந்தா கண்டுபிடிக்க முடியாதா?
நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அதாவது தம்பி,
குற்றவாளியை நீங்க அதுக்கு பிறகு தூக்கில போட்டாலும் அதை பத்தி ஒண்ணுமில்ல.
இப்போதைக்கு சொல்லி ஏத்திட்டோம்னா நாளைக்கு கேஸ் நிக்கணும்ல. கேஸ் நிக்கலின்னு வச்சுக்கோங்க, யாரு ஐயோவோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க.
அந்த பையன் அப்படி சொன்னாங்க, என்ன ஒத்துக்கான்னு சொல்லி அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க உள்ள வர மாட்டேங்க. அந்த மாதிரி உள்ள சார்.
வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ஒரு பையன்
இல்ல இல்ல, ஒத்துக்கோன்னு சொல்லி அடிச்சிட்டு வீட்டுக்கு விடுவாங்களா?
இல்ல, ஒத்துக்காங்க அடிக்கல. நைட்டு 12 மணிக்கு ஆட்டோல கூப்பிட போயிருக்காங்க.
ஒத்துக்கோன்னு அடிச்சிட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க.
எல்லாம் விசாரிச்சு முடிச்சு தம்பி நாங்க எல்லாம் கேட்கத்தான் செய்வோம்.
இதெல்லாம் வந்து
அதனால நீங்க எதுவும் நினைக்க வேணாம், ரெண்டா விட்டுருக்கு. அப்புறம் நம்ம விசாரிக்கன்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியாது?
சந்தேகம்னு யாரும் இங்க ஒரு
இன்னொரு கேட்டுக்காங்க. ஏன்னா நீ வந்து நடவடிக்கை வேற மாதிரி எடுத்துருக்காங்கல்ல, அதுதான் யாரா இருந்தாலும் தப்புன்னு இருக்கட்டும், அது என்னன்னாலும் பார்த்தா அதை
தம்பி பண்ணியிருந்தாலும் யார் பண்ணாலும் நடவடிக்கை எடுத்து கண்டு காமிச்சிருங்க, அவ்வளவுதான். என்னன்னு கேட்க தான் செஞ்சாங்க. அதான் விசாரணை நல்ல முறையில பண்ணி தாங்கன்னு தான் கேட்கணும்.
அப்படிதான் சொல்லுது.
இப்ப எப்படி என் தெரிஞ்ச பையங்களை நீங்க முன்புறுத்த கூட நம்ம சொல்லக்கூடாது. அதுதான் நான் தூர போறேன்.
ஏன் தூர போறது யாரா இருந்தாலும்
இப்ப என்னையுமே அடிச்சு வந்து கேட்கலாம். நான் தம்பி சொத்து பிரச்சனை கொண்டு இருக்கே வச்சுக்கலாம், என்ன நீங்க அடிச்சு கேட்கலாம்.
இப்போ காலகட்டத்துல அதுதான் நடக்கு. சொத்துக்காக கொடுத்தாங்க.
பிடிச்சிருந்தாங்க, அடிச்சும் பார்க்காங்கன்னா அப்படி நம்ம சொல்லக்கூடாதா?
அதனால அவங்க அந்த விசாரிக்காங்க.
அப்படின்னு சொல்லும்போது அப்ப என்ன பேச்சு
நம்ம அவங்க கூட நம்ம கோஆபரேட் பண்ணணும்.
பெருக்கும்போது இவன் உறங்கிட்டு இருந்தானா. அப்போ பக்கத்துல அந்த கலங்கனூர் சொல்லி தண்ணி விழும், அதுல வந்து மீன் பிடிச்சிருந்துருக்காங்க நாலஞ்சு பையங்க. அப்போ அது சரியா உள்ள முறையில் சொல்லல பையங்க. மீன் பிடிக்கும்போது செங்கோலமா கபால பரன்னு நல்லா முறையில சொல்லலை. அப்போ அவங்க இவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க வந்து சந்தாங்களாம். அப்போ ஏதோ சண்டை நடந்திருக்கு. இப்போ என் தம்பி வந்து செட்டில் படுத்துருந்துருக்கான். ஃபோன் போட்டு மீன் பிடிக்க வரான்னு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிடும்போது இவன் போயிருந்திருக்கான். போயிருக்கும்போது அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ சின்ன வாக்குவாதம், சும்மா வாய் தகராறு நடக்கும்போது இவன் உறங்கிட்டு மீன் பிடிக்கும்போது இவனும் கொஞ்சம் எடுத்து பேசிப்பான் பழகு. அப்போ அதனாலமா இருக்கலாமா அதையும் சொல்லுங்க அப்படின்னு இப்ப சொல்லுங்க. அதே நான் எப்போ எல்லாம் கொடுத்தேன் நான். அது 3 நாளைக்கு முன்னாடி நடந்தது.
சம்பவம் நடந்தது 3 நாளைக்கு அது அந்த அந்த ஸ்பாட்ல தான்.
3 நாளைக்கு முன்னாடி.
அப்போ நாங்க எங்க ஏரியாவில் நாங்க தான் பிடிப்போம், அப்ப நீ பிடிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஏதோ வாக்குவாதம்
ஆனா பையங்க முன்ன விட்டு 5 பையங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவன் வந்து உறங்கும்போது நீ மீன் பிடிக்கான்னு கூப்பிட்ட போனது.
அப்ப அதை
4 பையன் தகராறு நின்னது.
பையன் பேர் என்னன்னு தெரியுமா?
அது.